ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கன் கிரேவியும் நாட்டுக்கோழி 65யும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி 65 தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். அப்புறம் நம்ம எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி கறியை நான் ஏற்கனவே மசாலா போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வாங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நான் இப்போ ஒன்று ஒன்றா போட போகிறேன். இப்போ நம்ம எல்லா 65யும் பொரித்து எடுத்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம இதை எடுத்துட்டு நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொரித்து எடுத்தாச்சு. இதை அப்படியே மூடி வச்சுருவோம். அடுத்ததாக நம்ம அந்த கிரேவி பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். கடாயில் எண்ணெய் நம்ம 65 பொரிச்ச எண்ணெயே இருந்தது. அதுலேயே நம்ம இப்போது கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிட்டுன்னு கொஞ்சமாக சோம்பு, அப்படியே கொஞ்சமாக பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச ஆனியன், இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா கூட. இதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு விடுங்க, நல்லா மசிஞ்சு வரும். மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் வந்து நாங்கள் கழுவி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும். நல்லா மூடி விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கோம். இதை நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சிக்கன் கூடயே நல்லா நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கும். நம்ம மிளகுலாம் போட்டுக்கிறதுனால மிளகு பெப்பர் சிக்கன்றதுனால பெப்பர் போட்டிருக்கோம். அதில் நல்லா கொஞ்சம் மூடி விடுவோம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கும். கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஆச்சி மட்டன் மசாலா தான் போட போகிறேன். சிக்கனுக்கு மட்டன் மசாலா போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே மசாலா நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டு, ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுங்க. கலந்து விட்டுக்கலாம்.
ஏங்க இது ஏன் கரியதா?
பானுமதி, இப்படி தண்ணி மட்டும் அப்படியே.
ஏய், இது ஏன் கரியதா?
நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் கிரேவி மாரி செய்ய போகிறோம், அதனால் இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், சால்ட் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் சால்ட் மறுபடியும் ஆட் பண்ணிக்கிறேன். கலந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா ஜூஸியாக. இப்போது நம்ம லாஸ்ட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது மெயினே பெப்பர் தான். ஃபஸ்ட்டும் நம்ம பெப்பர் போட்டோம், லாஸ்ட்லேயும் போட சொல்ல இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்கள். இதான் ஃபைனல் லுக்கு. நம்ம இப்போ இதை சாப்பிட்லாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்குது. அந்த டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு 65 சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்களும் நல்லா சாஃப்டாக வேக வச்சு நல்லா சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது. பெப்பர்லாம் சூப்பராக இருக்குது. பெப்பர்லாம் நல்லா அதில் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.